Hey guys, welcome to my channel. ilankai யில் கொழும்புல ஒரு தமிழ் நண்பர்கிட்ட இந்த வேன் அவசரமாக விற்பனைக்காக நிற்கிது. வேன் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one seven two super G L original diesel van தான் கொழும்புல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணினாங்க, ஜெனுன் மைலேஜ் இப்போ வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எந்த விதமான புரோக்கருமே இல்லை, டிரெக்டாகவே நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணி ஓனர்கிட்ட வாங்கலாம். அதில் என்னென்ன வசதிகள் இந்த வேனில் இருக்குது, இந்த வேனுக்கு இந்த வேனுடைய ஓனர் என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, அது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் ப்ரைஸும் சொல்லுவேன். அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொல்லி கண்டாக்ட் நம்பர் வேணும்னா கூட நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு கீழே கொமெண்டில் நம்பர் தாரேன். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கு இப்போ நாங்கள் போகலாம். ஓகே கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டு நான் தொடக்கத்தில் சொன்னது போல் நோ புரோக்கர், டிரெக்ட் டீலிங் தான், பயம் இல்லாமல் நீங்கள் எடுக்கலாம் இந்த வேன். வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டான என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one seven two super G L. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல், ஒரிஜினல் டீசல். இது எத்தனாம் ஆண்டு வந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. Two thousand two two thousand two வந்து two thousand eight first registration செய்யப்பட்டது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Two lakhs fifty thousand kilometres இப்போ வரையும் ஜெனூன் மைலேஜ் இருக்குது, ஓடி இருக்குது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு லாங் லாங் மாடல் வெஹிக்கிள். என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேடிஹெச் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. டுவல் ஏசி வசதி இருக்குது, அதிலும் டச் ஏசி. அப்புறம் எலோவில் சிஸ்டம் இதில் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் இதில் இருக்குது. பவர் ஷட்டர், அப்புறம் பவர் மிரர் வசதி இதில் இருக்குது. டிவிடி வசதிகள் இருக்குது. அப்புறம் பிராண்ட் நியூ கண்டிஷன், நீங்கள் போய் பார்க்கும்போது தெரியும், அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக நிற்கிது. எந்த விதமான புரோக்கருமே இல்லை. இந்த வேன் ilankai யில் கொழும்புல விற்பனைக்காக நிற்கிது. ஆனால் ஓனர் பார்த்தீங்கன்னா அவங்களிடம் பண்டார வலை பண்டார வலையில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ வேன் கொழும்புல அவங்க வர வேலையாக வந்தாலும் கொழும்புல வேன் நிற்கிது, அங்கே நிற்கும். ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு அங்கே நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொழும்புல இருக்கிறீங்கன்னு சொன்னால் நேரடியாக போய் அவரை நீங்கள் சந்திச்சுட்டு வேனை பா பார்க்கலாம். இல்லை பண்டாரவலையில் இருந்தால் கூட அவரை கால் பண்ணி கேட்டு அவர்கிட்ட வீட்டை போய் சந்திச்சுட்டு வேனை பற்றி அதிகமாக டீட்டெயில்ஸை கேட்கலாம். உங்களுக்கு வேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தாரேன். ப்ரைஸ் கட்டாயம் இப்போ நான் சொல்கிறேன். இந்த சூப்பர் ஜிஎல் வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிற ஓனர் புரோக்கர் இல்லை, டிரெக்ட் ஓனர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே ஐந்து லட்சம், ஒன் க்ரோர் ஃபைவ் லேக்ஸ் இந்த வேனுக்கு இந்த வேன் விற்பனை செய்கிற ஓனர் சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஒரு வாகனம் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, அதுவும் ஒரு டிரெக்டாகவே ஒரு புரோக்கர் மூலம் போகாமல் டிரெக்டாகவே இப்போ எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேன் செம்ம க்ளீனாக நிற்கிது, எந்த விதமான ஒளிவு மறைமை இல்லாமல் எல்லாமே விளக்கமாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வேன் பிடிச்சிருக்குது, கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டான கலரில் நிற்கிது. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனடியாக ஓனர் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக போய் அவரை போய் பார்த்து இந்த வேனை பற்றி அதிகமாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அல்லது கொழும்புல போய் பார்த்து நீங்கள் வேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாம். திரும்ப சொல்கிற விஷயந்தான், அவர் சொன்ன ப்ரைஸ் ஒரு கோடி அஞ்சு லட்சம் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ஓகே, மேபி இப்படியான வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் மறக்காமல் ஒருக்கா இந்த வீடியோ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுக்கு வாகனம், அதாவது மோட்டர் பைக், கார், இப்படி ஹையஸ்ட் டால்ஃபின் எல்லாம் எடுக்க நினச்சிங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து ilankai யில் விற்பனைக்கு நிற்கிற எல்லா விதமான வாகனங்களும் நான் தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஏழரைக்கு ஒரு வாகனம் நான் விற்பனைக்காக போடுவேன். உங்களுக்கு வாகனம் எடுக்கணும்னு நினைக்கிற நீங்கள் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள்.